கொத்து கொத்தாக தலைமுடி உதிர்கிறதா? இந்த ஒரு காய் இருந்தால் போதும். தலைமுடி கொட்டுறதுக்கு பல காரணங்கள் இருக்குங்க. ஒரு முடி கெரட்டின் மற்றும் இறந்த சரும செல்களால உருவாது. ஒரே இரவுல உங்க தலைமுடி வேகமா வளர்றதுக்கு வழி இல்லை அப்படின்னா கூட உங்களுடைய ஹேரை வந்து ஹெல்த்தியாகவும் நீளமாகவும் வச்சிருக்கிறதுக்கு சில ஆரோக்கியமான விஷயங்களை நீங்க ஃபாலோ பண்ணாலே போதும். இதுக்கு முடி வளர்ச்சிக்கு தேவையான விட்டமின்ஸ், ஊட்டச்சத்துக்கள் எடுத்துக்கோங்க. உடம்புல உங்களுக்கு ஊட்டச்சத்து குறைவா இருந்தாலே முடி வளர்ச்சி பாதிக்கப்படலாம். இந்த முடி உதிர்வுக்கு போதிய அளவுக்கு சாப்பிட முடியல அப்படின்னா அதுக்கு நாம இயற்கையான வழிமுறைகளை ஃபாலோ பண்ணலாம். இந்த முடி உதிர்வுக்கு நெல்லிக்காய் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். நெல்லிக்காயில செய்த எண்ணெயை வெது வெதுப்பா சூடாக்கி தலை மயிர்கால்களை மசாஜ் பண்ணுங்க. இதனால ரத்த ஓட்டம் மேம்பட்டு வேர்களுக்கு தேவையான போஷாக்கு கிடைக்கும். வாரத்துக்கு ரெண்டு தடவை செய்யுங்க. இதை நைட் டைம்ல தலையில தடவிட்டு காலையில வாஷ் பண்ணுங்க. நெல்லிக்காயை பேஸ்டா அரைச்சு அது கூட தயிர் சேர்த்து ஹேர் மாஸ்க் யூஸ் பண்ணீங்கன்னா தலைமுடிக்கு தேவையான ஈரப்பதத்தை கொடுக்கும். இந்த பேஸ்ட்டை தலை முழுக்க பூசி முப்பது நிமிஷம் கழிச்சு கழுவுங்க. வாரத்துக்கு ஒரு தடவை செஞ்சு வந்தா தலைமுடிக்கு தேவையான ஈரப்பதம் கிடைச்சு பொடுகு பிரச்சனை குறையும். நெல்லிக்காயை ஜூஸ் பண்ணி அதோட தண்ணி சேர்த்து தலைமுடிக்கு அலசுங்க. இது மயிர்கால்களுடைய பிஹெச் அளவை சரி பண்ணி தலைமுடிக்கு தேவையான பளபளப்பை கொடுக்குது. தேங்காய் எண்ணெயில நெல்லிக்காய் துண்டுகளை சேர்த்து கொதிக்க வச்சு அதை நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா வடிகட்டி மயிர்கால்களை தடவி மசாஜ் பண்ணுங்க. வாரத்துக்கு மூணு தடவை இதை யூஸ் பண்ணாலே தலைமுடி உதிர்வு குறைஞ்ச அடர்த்தியான தலைமுடி கிடைக்கும். இந்த மாதிரி வழிமுறைகளை நீங்க கட்டாயமா செஞ்சுட்டு வரும்போது நல்ல மாற்றத்தை உணர்வீங்க.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.